ஆத்மஜோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தெரிந்து கொள்வோமா பகுதியில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது நடராஜரின் நடனம் எதை குறிக்கிறது, அதாவது காஸ்மிக் டான்ஸ் என்பார்களே, அப்படி என்றால் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கான விடையை நாம் இரு கோணங்களில் அணுகலாம். ஒன்று, அறிவியல் ரீதியான பதில். ஆம், நாம் இப்பொழுது கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகள் பின்னோக்கி கால பயணம் செல்வோம் வாருங்கள். பண்டைய காலங்களில் ஆதி மனிதர்கள் பஞ்சபூதங்களை கடவுளாக வழிபட்டனர் என்பது அனைவரும் அறிந்ததே. அனைவரும் ஒற்றுக்கொள்ளும் விஷயமும் கூட. இந்த பஞ்சபூதங்களுக்கு ஒரு உருவம் தர மரத்தையோ அல்லது ஒரு கம்பத்தையோ நட்டு வழிபட்டனர். இன்றைக்கு பல பழங்குடி இன மக்கள் மரத்தை அல்லது மர கம்பத்தை தான் வழிபட்டு கொண்டிருக்கின்றனர். சரி, கம்பம் எப்படி பஞ்சபூதங்களை குறிக்கிறது? இந்த கம்பம் நிலத்தில் ஊன்றி இருப்பதால் நிலம், அதற்கு மேல் நீர், அதற்கு மேல் நெருப்பு, அதற்கு மேல் காற்று, அதற்கு மேல் ஆகாயம், இப்படி பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக உள்ளது. ஆங்கிலத்தில் கூற வேண்டுமானால் heat, light and sound are all the forms of energy. இதை நம் 6ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் படித்திருப்போம், நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். நம் ஆதி மனிதனுக்கும் இதை பற்றி புரிதல் வந்ததும் பஞ்சபூதங்களோடு இந்த எனர்ஜி ஃபார்ம்ஸையும் வழிபட ஆரம்பித்தான். இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும் விதமாக ஒரு உருவம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணிய போதுதான் நம் நடராஜரின் என்ட்ரி. இவ்வுலகமே அணுவால் உருவானது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான் நுகர்வும் நம் பிரபஞ்சத்தின் வடிவமும் அசையும் நடராஜரின் நடனத்துடன் ஒத்துப்போவதாக ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இதனால்தான் ஆராய்ச்சியாளர்கள் நடராஜரின் நடனத்தை காஸ்மிக் டான்ஸ் என்று அழைக்கிறார்கள். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்ற கூற்று எவ்வளவு உண்மை என்று பார்த்தீர்களா? இந்த சிலையை உருவாக்க திட்டம் தீட்டியவர்கள் நம்மை பொறுத்தவரை அறிவுஜீவிகளாக தான் இருக்க வேண்டும். சிலையில் அறிவியல் சிந்தனைகளை திணித்து இதற்கெல்லாம் மூலம் சிவன்தான் என்பதையும் குறிக்க வேண்டும். அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒரு சேர பிரதிபலிக்க வைக்க வேண்டும். எப்பா, எப்பேற்பட்ட அறிவு ஞானம் நம் முன்னோர்களுக்கு! ஆன்மீக ரீதியான பதில். அடிப்படையிலிருந்து ஆரம்பிப்போம். நட கூட்டல் ராஜர், நடனங்களுக்கெல்லாம் ராஜா, நடனங்களின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த நடனத்திற்கு ஆனந்த தாண்டவம் என்று பெயர். இந்த நடனம் 5 முக்கியமான நடராஜரின், அதாவது சிவனின் அம்சங்களை குறிக்கிறது. ஒன்று, சிருஷ்டி, அதாவது ஆக்கம். நடராஜரின் பின் இடது கையில் இருக்கும் உடுக்கையிலிருந்து எழும் அதிர்வினால் இந்த கண்டம் உருவானது என்று கருதப்படுகிறது. இதைதான் விஞ்ஞானிகள் பிக் பேங் தியரி என்று அழைக்கிறார்கள்.
சம்ஹாரம் அதாவது அழித்தல். நடராஜரின் பின் வலது கையில் உள்ள நெருப்பு அழித்தலை குறிக்கிறது. இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல, அழிந்து மீண்டும் பிறக்கக்கூடியது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. 3. ஸ்திதி அல்லது பாதுகாத்தல். நம்மை ஆசிர்வதிப்பது போல் இருக்கும் கை கவலைப்படாதே, பயப்படாதே, மாற்றம் இயற்கையானதுதான், நான் இருக்கிறேன் உன்னை பாதுகாக்க என்பதை உணர்த்துகிறது. நான்காவது தத்துவம் ரட்சிப்பு. வலது கால் பாதம் உன் அறியாமையை விட்டுவிட்டு உன்னை என்னிடம் முழுவதுமாக ஒப்படை என்பதை குறிக்கிறது. 5. அனுகிரகா அதாவது மோட்சம். நம் அறியாமையிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைந்து அல்லது அடுத்த பிறவி எடுப்பதை குறிக்கிறது. சிவனின் காலடியில் இருக்கும் அந்த குள்ள அரக்கன் நம் அகங்காரம், நம்முள் இருக்கும் கெட்டவனை குறிக்கிறது. இந்த அரக்கனுக்கு கீழ் இருக்கும் தாமரை பீடம் நம் மறுபிறப்பை குறிக்கிறது. இதுவும் போக நடராஜரின் ஒரு காதில் கடுக்கன், மற்றொரு காதில் கம்மல் இருக்கும். சிவபெருமானை நம் அர்த்தநாரீஸ்வரன் என்று நாம் அழைப்போம் அல்லவா? அதை குறிக்கவே ஒரு காதில் ஆண்கள் அணியும் கடுக்கன், மற்றொரு காதில் பெண்கள் அணியும் கம்பல்.